بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அன்புக்கினிய சகோதரர்களே, இந்த தினந்தோறும் ஒரு செய்தி ஏறத்தாழ அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்றோடு 200 நாளாக ஆகிறது. இந்த செய்தி மக்கள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. இந்த செய்தி சம்பந்தமாக பல மாற்று மத சகோதரர்களெல்லாம் நம்மை சந்திக்கும் போதெல்லாம் இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்குது, தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட இந்த நம்ம செய்தியை நம்மகிட்ட பதிவு செய்கிறாங்க. சில நண்பர்கள் இதை பார்த்துட்டு நம்மளோட தொலைபேசி தொடர்பு போடுறாங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. சில சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இதில் வந்து சின்ன தவறு இருக்குது, இந்த நம்பர் வேறையா இருக்குது, இந்த ஹதீஸ் பேர் வேற என்றெல்லாம் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த அவருடைய விமர்சனங்கள்லாம் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொண்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், இந்த நிகழ்ச்சியை நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த செய்தி தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ஒரு சிறிய செய்தியாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்கிறாங்களே அவர்களுக்கு தான் நன்மை என்று சொல்கிறாங்க. மேலும் இந்த செய்தி மூலியமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னை பற்றி ஒரு சிறு செய்தியா இருந்தாலும் பிறருக்கு எடுத்து சொல்லுங்கிறாங்க. என்னை பற்றி ஒரு சின்ன செய்தியா இருந்தாலும் அதை பிறருக்கு எடுத்து சொல்லுங்க என்று சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 23 வருஷ வாழ்க்கை, மக்காவில் 13 வருஷமும் மதீனாவில் 10 ஆண்டுகளும் 23 ஆண்டுகளை பிரச்சாரம் செய்ததை ரத்தின சுருக்கமாக ஹஜ்ஜத்துல் விதாவில் சொல்றாங்க. செய்தியே மக்கள்லாம் அந்த 23 வருஷ வாழ்க்கையை அப்படி சாறு பிழிஞ்சு அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க. எல்லா செய்தியும் சொல்றாங்க, சுருக்கமாக சொல்றாங்க. சொல்லிட்டு அலா பல்லஹு தூ, அலா பல்லஹு தூ, நான் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் சொல்லிட்டுனா அப்படின்னு கேட்குறாங்க. சகாபாக்கெல்லாம் பலா யார சொல்லல்லா, நீங்க சொல்லிட்டீங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வை சாட்சியாக்கி இந்த செய்தியெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை மக்கள் மத்தியில் பதிவு செய்கிறாங்க. இந்த இஸ்லாமிய மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம் என்பதற்கு நிறைய செய்திகள் இருக்கு. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த செய்தியை அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, அந்த மக்கள் அடுத்த தலைமுறையிட்ட சொல்றாங்க, இப்படி அடுத்த தலைமுறையிட்ட சொல்றாங்க. இப்படி 14 நூற்றாண்டுகளாக இந்த செய்தி வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. அவர் அவர்கிட்ட சொல்லி, அவர் அவர்கிட்ட சொல்லி, அவர் அவர்கிட்ட சொல்லி, இதுல வந்து பாருங்க, இது இறைவனுடைய மார்க்கம் என்பதற்கு இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட குறிப்பிட்ட செய்தி, அந்த செய்தி இருக்கிற இன்னைக்கு வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவுல எந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னாங்க, அதுக்கு சகாபாக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் செய்திகளாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த செய்தி நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. நீங்க ஒரு கருத்தை, ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாட்டை சொல்லும் போது பாருங்க, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை, ஒரு செய்தி சொல்லுவாங்க. அந்த செய்தி 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும், இப்ப எப்படி இருக்கும்னா பல மாற்றங்கள் அடைஞ்சிருக்கிறோம், முரண்படும் செய்திகளுக்கு இன்னைக்கு உள்ள நிலைமையில 100 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும், இப்ப அது வந்து அந்த செய்தியை போட்டா செட் ஆகாது. 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இப்ப சொன்ன செட் ஆகுமா? கருத்து செட் ஆகாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் இருக்கிற இது இன்னைக்கு பியூராக இருக்குது, கலப்பற்ற இல்லாம நேரடியா இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அப்படி அப்படி அச்சு புறாம இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சேர்ந்துருக்குன்னா இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான். இதுல எந்த சந்தேகமும் நீ பார்க்க முடியாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் ஏறத்தாழ 14 நூற்றாண்டுகளாக கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த 14 நூற்றாண்டுகளாக இஸ்லாத்தின் பெயரால் என்னென்ன கட்டுக்கதையெல்லாம் வந்திருக்கும், என்னென்ன செய்தியெல்லாம் வந்திருக்கும், நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல இப்ப நம்ம பார்க்கிறோம். இஸ்லாம்ங்கிற பெயரால என்னென்ன மூட்டியமெல்லாம் இருந்துச்சு, இஸ்லாம் சொல்லாதத, இஸ்லாம் செய்யாதத, இஸ்லாம் தகர்த்து இருந்த காரியம் எல்லாம் இஸ்லாம் என்ற பெயரால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம், இப்ப பார்க்கிறோம். அப்போ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி, 300 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ் வந்து முழுமைப்பட செஞ்சிருவான். அல்லாஹ்வுடைய வசனம் அது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவன் என்ன செஞ்சாலும் முழுமைப்பட்டுருவான். அதுக்குள்ள ஆளுகளை கொண்டு வந்துருவான். அதுக்குள்ள ஆளுகளை கொண்டு வந்து அதை தகர்த்தெறிஞ்சு கடைசி வரைக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கலப்பற்ற மார்க்கமாக, கலப்படம் இல்லாத மார்க்கமாக கியாம நாள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. எந்த ஒரு கருத்தும் 50 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு நிற்காது. எந்த ஒரு சித்தாந்தமும் உலகத்துல பார்க்கிறோம், பல சித்தாந்தங்கள், பல அரசியல் கட்சிகள் தகர்த்தெறியப்படக்கூடிய காட்சி. எந்த கொள்கையும் இல்லை. 100 வருஷத்துக்கு மேல எந்த கொள்கையா இருந்திருக்கா? இல்ல, தகர்த்துரும், தகர்ந்து போயிரும். ஏன்னா மனிதர்கள் உருவாக்கப்படுது. இப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய சட்டம் 1400 ஆண்டுகளாக இந்த செய்தி வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, அப்படி வெளிச்சு பிரகாசமா வருது. நீங்க பார்க்கிறோம், இன்னைக்கு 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 நம்ம பார்க்கிற மாதிரி இருக்கும் ஒரு செய்தி. ஒரு குர்ஆன் எடுத்து பார்த்தோம்னா, ஒரு ஹதீஸ் எடுத்து பார்த்தோம்னா அந்த செய்தி நமக்கு இன்னைக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனா 1400 வருஷத்துக்கு முன்னாடி அது சம்பந்தமாக பேசப்பட்டு, அலசப்பட்டு, ஆராயப்பட்டுலாம் இருந்திருக்கும். அப்ப இந்த மார்க்கம் இறைவனுடைய மார்க்கம். இந்த மார்க்கத்தை நம்மளும் பின்பற்றி பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை என்னை ஆக்கி வேண்டும் கூறி என் சிறு உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.